நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். சளிக்கட்டு. மழை நாட்களிலும் குளிர் அதிகமாக இருக்கும் காலங்களிலும் சிலருக்கு சளி பிடித்து அதிக தொந்தரவை கொடுக்கும். வேலை எதுவும் செய்ய முடியாமல் தும்மலும் இருமலுமாக இருப்பார்கள். இவர்களுக்கு சளி தொந்தரவு நீங்க நமது பாட்டி சில எளிய வைத்திய முறைகளை சொல்லியிருக்கிறார். நீங்களும் அவற்றை செய்து பார்த்தால் நிச்சயம் நல்ல பலனை அடைவீர்கள். சித்தரத்தை, அமுக்கிராங்கிழங்கு, தேவதாரு, கடுகுரோகிணி, கரியபோளம், வெள்ளை குங்குல்யம், வசம்பு, கோஷ்டம், மஞ்சள், பூங்காவி, அதிமதுரம், சிற்றாமுட்டி வேர், கோரைக்கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, பிணரிக்கட்டை, சகசிரவேதி, வெட்டிவேர், விளாமிச்சை வேர், கடல் நுரை, அகில்கட்டை, சந்தனம் ஆகியவை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இவற்றை வாங்கி தனித்தனியே பொடி செய்து சம எடை எடுத்து கலந்து கொள்ளவும். இந்த பொடியில் இரண்டு சிட்டிகை எடுத்து தலை உச்சியில் நன்றாக அழுத்தி தேய்த்து விடுவதும் முகர்ந்து பார்ப்பதும் சளிக்கட்டை விரைவில் போக்கிவிடும். இதை சிறு குழந்தைகளுக்கு உபயோகிக்கக்கூடாது. சித்தரத்தை சிறிதளவு எடுத்து வாயில் அடக்கிக் கொண்டு உமிழ்நீரை விழுங்கினாலும் இருமலை பெரிதும் குறைத்துவிடும். பாட்டியின் வைத்தியத்திற்கு பக்க விளைவுகள் கிடையாது. பாட்டியின் வைத்தியத்தை செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.